அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கவலைகள் நீங்கி மன நிம்மதி பெற வேண்டுமா? நம்முடைய கடன்கள் நீங்க வேண்டுமா? தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த திக்ரை நாம் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான், நிம்மதியான வாழ்க்கையை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் நாம் இந்த திக்ரை ஓதி வருவோம். எவ்வாறென்றால் யக்கீனோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த திக்ர் மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். என்றும் நிலையானவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, யா அல்லாஹ் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை யார் ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றான். யாரெல்லாம் கடனினுடைய பிரச்சனைகளில் அகப்பட்டிருக்கின்றீர்களோ அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த திக்ரை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.